அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். Ravikumar சோமுட நெக்ஸ்ட் சேனல் வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். இன்று இலகிய மனம் படைத்தவர்கள் கொஞ்சம் எப்படி இந்த அதிர்ச்சியான தகவல்லாம் தாங்க போகிறீங்கன்னு தெரியல. எனக்கே அதை நினச்சி கொஞ்சம் கவலையாக தாங்க இருக்குது. வடகொரியாவுடைய எல்லை பகுதியில் ஒரு தாக்குதல் நிகழ்ந்திருக்கிறது. தென்கொரியாவுடைய விமானம், குறிப்பாக F-16 போர் விமானம் தாக்குதல் நடத்தியுள்ளது என்று பரபரப்பான செய்திகள். இது ஒரு பக்கம். இதுக்கே கொஞ்சம் அந்த பக்கம் வடகொரியா தென்கொரியா பக்கம் கொஞ்சம் பக் பக்குன்னு இருக்கும் அந்த ஏரியா பகுதியில். என்ன அது தாக்கல் நடத்திட்டாங்களான்னு. இன்னொரு செய்தி என்னென்னா, நேற்று சொல்லிட்டாரு பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள், நாளை இரவு சந்திக்க போகிறேன், மிகப்பெரிய உலகத்திலே அதிர்ச்சியான தகவலை ஒன்று அளிக்க போகிறேன்னு சொன்னார் இல்லையா? முடிச்சிட்டாரு கதையை, சோழியை முடிச்சிட்டாரு. இதுவரைக்கும் இருந்த ஜெலன்ஸ்கி, ரஸ்கா குஸ்காவாக இருந்த ஜெலன்ஸ்கியை வந்து போதும் எனக்கு இது போதும், இதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன், ரஷ்யாவாது அமெரிக்காவது முடிச்சு கட்டிடுறேன்னு மறுபடியும் பழைய நிலைமைக்கு வந்து சேர்ந்துருக்கிறார். அப்படின்னா என்ன விதமான வெறி ஏற்றிருப்பார் மேக்ரான் அவர்கள். மிக பயங்கர அதிபயங்கர உரை என்று சொல்லப்படுகிறது. அதுவுமே ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, லண்டனில் என்ன நிகழ்ந்தது கொஞ்சம் வீடியோ பதிவோட பார்த்துடலாம். குறிப்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வெளியே வரும்போது ஒரு அசம்பாவிதம் நிகழ்ந்திருக்கிறது. அதையும் நம்ம தொகுத்து வழங்கி விடலாமே, சென்று விடலாமா? கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருக்கும், உள்ள வாங்க அதிர்ச்சியான தகவலை பார்த்துடலாம். ஸோ அதிர்ச்சியான தகவலை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ஒரு 2 நாளைக்கு முன்பு தென்கொரியாவில் அமெரிக்காவுடைய போர் விமானங்கள், அதாவது தாக்கல் நடத்தக்கூடிய போர் விமானங்கள் வந்து நிலைநிறுத்தியிருந்தாங்க. தென்கொரியாவுடைய கடற்பகுதியில் அணு ஆயுதம் தாங்கிய நீர்மூழ்கி கப்பலும் அந்த இடத்துல வந்திருக்கிறது. மார்ச் 6ஆம் தேதியிலிருந்து மார்ச் 9ஆம் தேதி வரைக்கும் படு தீவிர போர் பயிற்சிகளை மேற்கொள்ள போகிறோம். எதிரிகளுக்கு அச்சுறுத்தும் விதமாகவும் எங்களுடைய வருங்கால நடவடிக்கையாகவும் இந்த போர் பயிற்சிகள் அப்படின்னாங்க. கிம் ஜாங்கனோட தங்கச்சி கொஞ்சம் வெடிச்சு எரிஞ்சிட்டாங்க, ரொம்ப டென்ஷனாக பேசினாங்க. அது எப்படி நீங்கள் இந்த குறிப்பிட்ட பகுதியில் அமைதியாக இருக்கிற இந்த தீபகற்ப பூமியில் வந்து வேண்டுமென்றே இந்த போர் பயிற்சிகளை மேற்கொள்கிறீர்கள் என்றால் நாங்கள் எதற்கும் தாங்க மாட்டோம், துடைத்து வையுங்கள் அந்த அணு ஆயுதத்தை, போட்டு விடலாம், நொறுக்கி விடலாம், சாம்பலாக்கி விடலாம்னு அந்த பக்கம் ஒரு பயங்கரமான ஒரு அறிவிப்புலாம் கொடுத்தாங்கல்ல. சரி, பிரச்சனை ரொம்ப பெருசாக போயிட்டுருக்கு. நீ என்ன பண்ணணும்? போர் பயிற்சி மேற்கொள்கிறவங்க அப்படியே குசு குசுன்னு கொஞ்சம் அமைதியாக பண்ண வேண்டியதானே. இப்போ F-16 போர் விமானத்திலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு தாக்கல் நடத்துகிற மாதிரி ஒரு பயிற்சி எடுக்கும்போது 8 MK-18 சொல்கிறாங்க, ஒரு 500 பவுண்ட், அதாவது ILB பாம்னு சொல்கிறாங்க. தாக்கல் நடத்தும் போது என்னாச்சுன்னா தவறுதலாக போயிட்டு அந்த பகுதியில், அதாவது ஜாங்கி ப்ராவினன்ஸ்னு சொல்கிறாங்க. இந்த ஜாங்கி ப்ராவினன்ஸில் ஒரு பெரிய சர்ச்சு ஒன்று இருந்திருக்கு. அந்த சர்ச்சில் போய் விழுந்திருக்கிறது. வடகொரியா மக்கள் ஒரு 7 பேர் பக்கம் படுகாயம் அடைந்ததாக சொல்கிறாங்க.
ஒரு 4 பேர் வந்து கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்காங்க, ரொம்ப ரொம்ப டேஞ்சர்னு இருக்காங்க. இப்போ இன்னும் வடகொரியா என்ன அது அறிவிப்பு வரல, அது சுட சுட வந்த செய்தி, ரொம்ப சூடாக வந்ததுனால என்ன ஒரு தலைவர் தூங்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். தலைவரே தலைவரே எந்திரிங்க, இது மாதிரி நம்ம மக்கள் மீது தாக்கல் நடத்தி விட்டார்கள், தென்கொரியாவும் அமெரிக்காவும் அணு ஆயுதத்தை துடைத்து வைத்துக் கொண்டிருக்கிறோம், என்ன செய்யலாம் தலைவரே என்று கேட்கிறாங்களா என்னன்னு தெரியல. என்ன இப்போதான் இந்த நியூஸ் சுட சுட வந்திருக்கிறது, என்ன நிகழ்வு நடக்க போதோ தெரியல, ரொம்ப பரபரப்பாக இருக்கு. இன்னும் இந்த பக்கம் அமெரிக்கா தரப்புலையும் தென்கொரியா தரப்புலையும் மன்னிப்பு கடிதம் எழுதுறாங்களா, ஐயா நாங்கள் தெரியாமல் ஒரு போர் பயிற்சியை மேற்கொள்ளும் போது தாக்கல் நடத்தி விட்டோம் என்று கூறுகிறார்களா என்று தெரியவில்லை. ரொம்ப ரொம்ப பதற்றம். மக்கள்லாம் இப்போ வீட்டுக்குள்ள ஓடி போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க. போச்சு அவ்வளோதான், வடகொரியாவுடைய கோபத்துக்கு ஆளானா என்ன ஆகுமோ தெரியல என்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே அதாவது AWACS அப்படின்னு சொல்லுவாங்க, airborne warning and control system. இது வந்து ஏர்லியராக உங்களுக்கு அவேர்னஸ் கொடுக்கும். வேறு யாராவது தாக்கல் நடத்தினாங்க அப்படின்னாங்கன்னா எங்கேருந்து வருது, எந்த ஆங்கிலேருந்து வருதுன்னு சொல்லும். அது இல்லாமல் வேறு என்னென்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் எனிமியினுடைய படையில் பண்ணுறாங்கன்றதையும் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணுன்றாங்க. அப்புறம் கம்யூனிகேஷன் ஈஸியாக கொடுக்கும், வெதர் சர்வேலன்ஸ், கமாண்ட் கண்ட்ரோல் மீதி எல்லாத்தையும் கொடுக்கும். ஏன்னா ரொம்ப ஒரு கடினமான சூழல் இருக்கக்கூடிய நேரத்தில் கூட இது தகவல்கள் வந்து பெற முடியுன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இது வந்து வடகொரியா வைத்திருக்காங்க அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தாங்க. வடகொரியா எப்படி வச்சுருப்பாங்க, ஒரு வேளை ரஷ்யா பெரிய அளவுக்கு ஆயுதங்கள் கொடுத்து ஏதாவது ஷேர் பண்ணியிருப்பாங்களா அப்படின்ற மாதிரிலாம் பெரிய அளவுக்கு சொல்லப்பட்டிருந்தது. இப்போ கரெக்டாக இந்த சமயத்தில் எப்படி ஒரு தாக்குதல், சரி பார்க்கலாம் என்ன நிகழ்வு நடக்கிறது என்று. ஏற்கனவே இந்த உலகம் பதற்றமான இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம அடுத்த செய்தி போயிடலாம். நேற்று இரவு மேக்ரன் அவர்கள் சொல்லிட்டார், மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு ஒரு உரையாற்ற போகிறோன்னு சொல்லிட்டாங்க. இந்த தடவை அவர் பிரான்ஸ் நாட்டு மக்களுக்கு இல்லை, உலக மக்களுக்கே ஒரு அறிவிப்பு கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டாரு. சரி, இந்த அறிவிப்பில் ஏதாவது புதுசாக நம்மளுக்கு இருந்ததா அப்படின்னா புதுசாக இல்லை, பழைய தகவலே கொஞ்சம் பவுடர் அடித்து பொட்டு வச்சு பூ வச்சு சிங்காரிச்சு புதுசாக சொல்லியிருக்கிறார். அது ரொம்ப முக்கியம். அந்த டைலாகை மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. தனது பழைய தகவல்களையே அப்படியே நல்லா பிரம்மாண்டமாக அப்படியே குளிக்க வச்சு பவுடர் அடித்து இந்த பூவெல்லாம் வச்சு சீப்பை வச்சு சீவி அப்படியே நம்ம முன்னாடி வந்து நிறுத்தியிருக்கிறார். ஏன்னா இப்போ உக்ரைனுக்குன்னு ஒரு எல்லை இருக்குது, ஆனால் ஐரோப்பாவுக்குன்னு இதுக்கப்புறம் எல்லை இருக்கான்னா கிடையாது. ஏன்னா யார் கேரண்டி? ரஷ்யா வந்து உக்ரைன் வரைக்கும் தாக்கல் நடத்திட்டு நிறுத்திடுவாங்க அப்படின்னு யார் கேரண்டி கொடுப்பாங்க? இன்று உக்ரைன், நாளை ஐரோப்பா, அடுத்த நாள் ரஷ்யா, அடுத்த நாள் பிரான்ஸ், மற்றொரு நாள் ஏதாவது ஒரு நாடு இழந்து கொண்டே இருக்கும். ஸோ அந்த ஐரோப்பாவுக்குன்னு யார் கேரண்டி கொடுக்குறாங்கன்னு கேட்குறாரு. ஸோ அப்படின்னா அந்த இடத்துல செக்யூரிட்டி கேரண்டி இல்லாமல் இந்த போரை நிறுத்த நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். நாங்களும் யூகேவும் இணைந்து மிகப்பெரிய அளவுக்கான உதவிகளையும் உறுதியும் செய்ய போகிறோம். நாங்கள் இந்த அக்ரிமெண்ட்டை ஏற்றுக்கலன்ட்டாங்க.
ஸோ அவர் என்ன சொல்ல வரார் இந்த உலகத்துக்கு அப்படின்னா அதே தான். ஏன்னா திடீர்னு நாளைக்கு தூங்கி எந்திரிச்சு பார்க்கும்போது போலந்து பிடிச்சிருவாங்க, அதுக்கப்புறம் வந்து மற்ற பகுதியெல்லாம் பிடிச்சிட்டு போயிட்டே இருந்தாங்கன்னா அதை யார் தடுக்கிறது? அதனால் இப்போது நிலைமைக்கு அதை தடுக்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்த இரண்டு நாடுகள் என்றால் ஒன்று பிரான்ஸ், இன்னொன்று யூகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னொன்று சொல்லிட்டாரு, இந்த நேட்டோ படைகளுக்கு என்னப்பா எவ்வளோ பணம் ஒதுக்கணும், எல்லாத்தையும் ஒதுக்கிடுறேன், ஒன்றும் பிரச்சனையே இல்லை, எல்லாத்தையும் ஒதுக்கிறேன். இதுக்கப்புறம் அமெரிக்கா இல்லைனாலும் இந்த நேட்டோ இயங்குவதற்கான அனைத்து வேலைகளையும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஐரோப்பியன் ஆர்மி இருக்குல்ல, ஐரோப்பாவுடைய ஆர்மியை வந்து நாங்கள் உருவாக்க போகிறதுனால மறுபடியும் கூட்டுங்கள் ஒரு கூட்டத்தைன்னு சொல்லிட்டு இப்போ அடுத்த வாரத்துக்கு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கிறாரு. இல்லாமல் இன்னொரு அறிவிப்புமே சொல்லிட்டாரு, நாங்கள் அமெரிக்கா இல்லாமல் உக்ரைனை காப்பாற்றுவதற்கு எந்த எல்லைக்கும் செல்ல தயாராக இருக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதை நம்ம என்ன எடுத்துக்கலாம், நாங்கள் தயார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரி, கரெக்டு தான், நம்ம உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லாதான் அங்கே இவர் தான் இப்போ நிலைமைக்கு ஐரோப்பாவை கட்டி காக்கின்ற இரு தலைவர்கள், ஒன்று வந்து கிறிஸ்டார்மர் அவர்கள், இன்னொன்று யாருன்னா பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள். இன்னும் ஒரு 7 மாதம் இல்லை 8 மாதம் தான், அடுத்த வருஷம் ஏப்ரலில் ஒரு எலெக்ஷன் வரப்போகுது. அந்த எலெக்ஷன் வரைக்கும் இந்த மாதிரியான நாடகங்கள்லாம் வந்து பெரிய அளவுக்கு நடக்க தான் செய்யும். அதை வந்து அந்த ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய மக்களும் சரி மற்றவங்களும் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். ஏனென்றால் இதுவரை நடந்த கருத்து கணிப்புகளில் அப்போது ஆளுங்கட்சிக்கு வந்து போதிய அளவுக்கான ஆதரவுகள் இல்லை. ஏன்னா இப்போ ரீசண்டாக நடந்த பிரதமர் தேர்தலில் என்னாச்சுன்னா மேக்ரன் கட்சி பெரும்பான்மை வரல. சரி, பெரும்பான்மை வராதனால மற்றவங்க கிட்ட கூட்டணி வச்சு இன்னுமே பிரதமர் இல்லாம ஒரு நாட்டை கடத்திட்டு இருக்கிறாரு. அதுவே இவர் மேல இம்பீச்மெண்ட் நடவடிக்கை கொண்டு வந்திருக்காங்க. ஒரு நாட்டோட அதிபராக மட்டுமே இருந்து இன்னும் பிரதமரை தேர்ந்தெடுக்கலைங்க. கிட்டத்தட்ட 7-8 மாசம் மேல ஆச்சு. இடையில ஒருத்தர் உட்கார வச்சாங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு, கூட இருக்கிற கூட்டணி கட்சிகள் யாரும் ஆதரவு கொடுக்கல, அதனால அவருமே ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஐயா முதல்ல நம்ம நாட்டை பாருங்க ஐயா, அப்புறம் நீங்க அங்க பாருங்கன்னு இருக்காங்க. இப்ப இந்த நெகட்டிவ் எல்லாம் நம்ம மறையணும்னா என்ன ஒரே வழி, ஆயத்தை தூக்குங்க தாக்குங்கன்ற மாதிரி இந்த மாதிரி டைலாக் எல்லாம் பேசி இப்போது நிலைமைக்கு இந்த மாதிரி பரபரப்பாக பேசி என்ன பண்ண முடியும் அப்படின்னு நல்ல தெரியல. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். எங்க நான் ஐரோப்பாவில் சொல்லிட்டு இருக்கேங்க, ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய பிரான்ஸை சொல்லிட்டு இருக்கேன், நீங்க பாட்டு வேற ஏதோ நினைச்சுக்காதீங்க, நான் அங்கே சொல்லிட்டு இருக்கிறேன் நான். அதனால இப்போதைய நிலைமைக்கு இதை கையில் எடுத்துட்டு இருக்கிறாரு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். பிரான்ஸ் கொஞ்சம் ஓவர் ஸ்மார்ட்டாக இருக்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் இவர் டைலாக்கையும் கேட்டு ஜெலன்ஸ்கி பாருங்க, நேற்று கொஞ்சம் ரஸ்கா குஸ்கான்னு சொல்லிட்டு அப்படியே ரைட்டு நம்ம கொஞ்சம் பேச்சுவார்த்தைக்கு போகலாம், மறுபடியும் அமெரிக்கா கிட்ட நான் வந்து அப்படிலாம் சொல்லலை, உங்களை எதிர்த்தெல்லாம் பேசலை, நான் வந்து வர தயாராக இருக்கேன்னாங்க. அப்புறம் பிரான்ஸும் யூகேவும் இணைந்து ஒன்றா கூடி இல்லைப்பா நம்ம 3 பேரும் ஒன்றா போகலாம், கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு வரலாம் அப்படின்றாங்க. ஜெலன்ஸ்கி வந்து அமெரிக்கா இல்லாமல் இந்த யுத்தத்தில் வந்து எங்களால் தாக்கு பிடிக்க முடியாதுன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. திடீர்னு நம்மளுக்கு நைட் ஆனால் தான் வெறி வந்துடுது, ஒரு வெறி வந்துடுது.
அதனால நேற்று ரெகுலர் நைட் வீடியோவில் என்ன பண்ணிட்டாரு, வெறித்தனமாக பேசிட்டாரு, போட்டுட்டாரு ஒரு ரஸ்கா குஸ்காவை. இதுக்கப்புறம் நான் வந்து எனக்கு போதும், பிரான்ஸ் போதும், யூகே போதும், நாங்கள் எப்படி தாக்கு பிடிக்கிறோம் என்று பார்க்கிறோம், நானும் இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்கிறோம்ட்டாங்க. எப்படி இந்த ஒப்பந்தத்தை வந்து ரத்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டாங்க. இப்போ இன்னைக்கு காலையில் வந்து சுட சுட தகவல் என்னன்னா, இந்த HIMARS இருக்குல்ல, HIMARS வந்து முழுக்க முழுக்க அமெரிக்க உதவியோடு தான் அங்கே இயங்கிட்டு இருக்கு. முன்களத்தில் நல்ல ஒரு ரிசல்ட்டுமே கொடுத்ததா சொன்னாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அதை பொட்டியை கட்டிட்டு கிளம்பி வாங்க போதும், இதுக்கப்புறம் ஏன்னா நாங்கள் உளவு தகவல்களை ஷேர் பண்ண முடியாது. அடிஷ்னலாக யூகேவும் பண்ணிட்டு இருந்தாங்க, அதையும் நிறுத்த சொல்லிட்டாங்க. அதனால் அது கொஞ்சம் எஃபெக்டிவாக வேலை செஞ்சது, கொஞ்சம் கிளம்பி வந்துட்டீங்கன்னா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நெதர்லாந்து ஓடி வந்து கண்ணுங்களாக கவலைப்படாதீங்க, நான் ஒரு 3.8 பில்லியன் அளவுக்கான ஒரு சப்போர்ட் வந்து 2026 கண்டிப்பாக உக்ரைனுக்கு கொண்டு போய் கொடுக்குறேன், அந்த எல்லை பகுதியில் நிறுத்திடலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மறுபடியும் டேனிஷனுடைய பிரைம் மினிஸ்டர் ஃப்ரெடரிஸ்கியன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதே வசனத்தை பழைய வசனத்தையே திரும்பி பவுடரிச்சு சொல்லியிருக்காங்க. நம்ம பொன்மொழிகளால் கற்களில் பதிய வேண்டிய பதிவுகள், Peace in Ukraine is more dangerous than the ongoing war. அமைதி ஏற்படுத்துவது என்பது ஒரு ஆன்கோயிங் வாரை விட மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்துன்றாங்க. அதான் அமைதியெல்லாம் ஏற்படுத்தினா ரொம்ப மோசமான விளைவு வந்துடும், அதனால் தாக்கல் நடத்துறதே கரெக்டு தான், அதனால் மறுபடியும் தாக்கல் நடத்தணுன்றாங்க. அமெரிக்கா சைலண்ட்டாக ஜெலன்ஸ்கியோட இன்னொரு ஆப்னன்ட் பார்ட்டிக்கிட்டலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்களாம், எலெக்ஷன் வச்சா அதெல்லாம் வந்துடுவீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்களாம். இப்போ தான் இத்தாலி வந்து இது ஸ்டார்லிங்கு கூட பேச்சுவார்த்தை நடத்தி சுமார் 1.5 பில்லியன் மதிப்பு அளவுக்கு க்ளோஸ் அந்த என்ன சொல்கிறது அக்ரிமெண்ட்டெல்லாம் ஆல்மோஸ்ட் ஓகே பண்ணிட்டாங்களாம். இது பிரான்ஸ் அதிபர் மேக்ரனுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, தெரிஞ்சால் அதுக்கு எவ்வளோ கண்டனம் கொடுப்பாரோ தெரியல. இப்போது நிலைமைக்கு ஐரோப்பாவின் இரண்டாவது ரட்சகர் அவர் அல்லவா, அதனால் அவர் கொஞ்சம் டென்ஷனாக தான் இருப்பார். இதெல்லாம் கேள்விப்பட்டால் பார்க்கலாம். அடுத்த வாரத்தில் எத்தனை டீ பிஸ்கட் காலி ஆகுதுன்னு தெரியல, அதில் என்ன விதமான கூட்டத்தில் முடிவெடுக்க போகிறாங்கன்னு தெரியல. நம்ம இதை ரொம்ப ஆழ்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு சிந்தனையாக இருக்கிறது. சமீப காலமாக ஐரோப்பா சற்று தடுமாற்றத்தில் இருக்கிறது. ஏன்னா அமெரிக்கா கொஞ்சம் கொஞ்சமாக விலகினதுக்கப்புறம் ஐரோப்பாவும் யூகேவும் கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்குது லைட்டாக. அது எப்போ முடிவுக்கு வரும் அப்படின்றது தெரியல. ஜெலன்ஸ்கி வந்து சொல்லிட்டார், நாளைக்கு பிரேசிலில் வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டம் நடக்க போகுது, ஐரோப்பாவுடைய கவுன்சிலினுடைய மீட்டிங் நடக்க போகுது, தலைவர் போகிறாரு, பேச்சுவார்த்தை சும்மா தெரிவிக்க விட போகிறாரு அங்கே. அந்த அங்கே என்ன பேசுவார்ன்றதை நான் முன்கூட்டியே உங்ககிட்ட சொல்லிடுறேன். இன்று நான் வந்து யாரை காப்பாற்றிட்டு இருக்கேன்னா ஐரோப்பாவை காப்பாற்றிட்டு இருக்கேன். நான் இல்லை அப்படின்னா இன்னைக்கு ஐரோப்பா நாடுகள் பாதி இருக்காது. இன்னையும் நான் கஷ்டப்பட்டு என் உயிரை கொடுத்தாவது காப்பாற்றிட்டு இருக்கிறதுக்கு காரணங்கள் என்னன்னா, ஐரோப்பா நாடுகள் பறிக்கப்பட்டு விடக்கூடாது, ஐரோப்பாவுடைய சுதந்திரங்கள் இழந்து விடக்கூடாது என்ற ஒரே ஒரு ஒற்றை காரணத்திற்காக தான். நீங்கள் எனக்கு உதவளிக்க மறுத்துவிட்டீர்கள் என்றால் நாளை உங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலம் பாதிக்கப்படும். உங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக நான் இங்கே பெரிய அளவுக்கு தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறேன். இதை தான் பேசுவார். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, வேறு எதுவும் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. உடனே ஒட்டுமொத்த ஐரோப்பா மக்களும் எங்கள் தலைவர் ஐரோப்பா சுதந்திர போராட்ட தியாகின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு நின்று கை தட்டுவாங்க. அப்புறம் போடுவார் ரெண்டு ரஸ்கா குஸ்கா வீடியோ. வேணா நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இதை தவிர வேறு ஏதாவது பேசிட்டாருன்னா சரி நான் பார்த்துக்கிறேன் நான். அப்புறம் அமெரிக்காவுடைய உதவி எங்களுக்கு தேவை அப்படின்னு லாஸ்ட்டாக முடிப்பார். சும்மா ஒரு கடமைக்கேன்னு ஒரு ஊறுகாயை தொடணும் இல்லையா, அதனால் அந்த ஊறுகாயை எனக்கு அமெரிக்காவோட உதவியும் தேவைன்ற மாதிரி முடிப்பாங்க. பார்க்கலாம். கொஞ்ச நாளாக ஐரோப்பா பெரிய அளவுக்கு முடிவுகள் எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். கொஞ்சம் இழுபறியிலே போயிட்டு இருக்கு அமைதி பேச்சுவார்த்தையில். ஆனால் ஜெலன்ஸ்கி இன்னொரு விஷயத்தில் உணர்ந்திருப்பார்னு நினைக்கிறேன் நான். இது வந்து குருக்ஸ் ரீஜியனோட வரைபடம். இந்த குருக்ஸ் ரீஜியனோட வரைபடம் அந்த மஞ்சள் கலர் நல்லா தெரியும் பாருங்கள். அந்த பிங்க் கலர் இடையில அந்த மஞ்சள் கலர் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் ரஷ்யா ஃபாஸ்ட்டாக அட்வான்ஸ்டாக முன்னேறாங்கன்றது தெரியும். அப்படின்னும் போது இவங்ககிட்ட ஆயுத பற்றாக்குறை இருக்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. ISW என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஷ்யா தொடர்ந்து அட்வான்ஸ் ஃபீல்டில் கிளைம் பண்ணிகிட்டே வராங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் அவரும் உணர்ந்திருப்பார். இன்னும் இது இழுக்க இழுக்க என்ன ஆகுன்னா இருக்கிற பகுதியிலும் இழக்க வேண்டியது வரும்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள்ங்க. மற்ற பிடிக்கப்பட்ட பகுதிகளும் அடுத்தடுத்த வரைபடத்தில் நான் காட்டினேன் நான். இப்போ அடுத்து என்னென்னா, சீனா வந்து இன்னிலேருந்து வரி போட ஆரம்பிச்சிட்டாங்க. பதிலுக்கு பதில், did for date, பழிக்கு பழி வரி போடன்ட்டாங்க. அதனால் அமெரிக்கா பீட்டா எக்ஸத் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஆஹா வரி போருக்கு நீங்கள் தயார் அப்படின்னா நாங்கள் நேரடி தாக்குதல் யுத்தத்துக்கே நாங்கள் தயார்ன்றார். என்னப்பா நல்லா தானே பேசிட்டு இருந்தீங்க, திடீர்னு ஏப்பா டென்ஷனாக பேசுறீங்கன்ற மாதிரி தான். நீங்கள் தான் யுத்தம் இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்க வேண்டும், வரிகள் என்பது அந்த என்னது ஈக்குவலைஸ் இல்லைன்றதுனால தான் நாங்கள் போடுறோம், மற்றபடியெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு திடீர்னு ஏன் வெகுண்டு எழுவுறீங்க, திடீர்னு ஏன் சீனாவை போயிட்டு நாங்கள் தாக்கல் நடத்துறதுக்கு தயாராக இருப்போம், எல்லாத்துக்கும் நாங்கள் தயாராக இருப்போம், நீங்கள் எப்போ நீங்கள் வரி யுத்தன்றீங்களோ நாங்கள் எல்லா யுத்தத்துக்கும் தயார்ன்ற மாதிரி வந்து ஒரு புதுசாக கிளப்பி இருக்கிறார். பட் இது நம்மளுக்கு பெருசாக பயம்லாம் வரல, பதற்றமும் வரல. எனக்கு பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் பேசினதும் இந்த வடகொரியா தென்கொரியாவுடைய தாக்கல் தான் கொஞ்சம் பதற்றமாக இருந்தது, கொஞ்சம் பயந்துட்டேன் நானுமே. ஆனால் இந்த ஒரு செய்தியெல்லாம் நம்ம விளையாட்டு செய்திகளை தைரியமாக கடந்து போகலாம். சீனா என்ன பண்ணியிருக்காங்க, குறிப்பாக அவங்க அமெரிக்கானுடைய சோயா பீன்ஸ் இருக்குல்ல, சோயா பீன்ஸ் அப்புறம் கோதுமை, meat, cotton and other agri product 21 billion பொருள் மதிப்புடைய பொருள்களுக்கு வரியை விதிச்சிட்டாங்க. உங்கள் சோயா பீன்ஸை எங்களுக்கு தேவையில்ல எடுத்துகிட்டு போங்கன்ட்டாங்க. இதுக்கப்புறம் எங்கள் நாட்டுக்குள்ளே அனுப்பிடாதீங்கன்ட்டாங்க. இப்போ பிரேசில் என்ன பண்ணிட்டாங்க, அவங்களும் இதுக்கப்புறம் அமெரிக்காவுடைய விவசாய பொருள் நம்மளுக்கு வேண்டான்றாங்க. பிரேசில் மட்டும் இல்லை, இப்போ கனடாவும் என்ன பண்ணுறாங்கன்னா வேண்டான்றாங்க. நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், இந்த அதிகமான வரி இறக்குமதி வரி விதிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு மாற்று ஆப்ஷன் இருந்தது அப்படின்னா அதை நோக்கி போயிடுவாங்க, இல்லைன்னா ரிஸ்க்கு யார் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு.
அதே ஏற்றுமதி பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அமெரிக்கா மட்டுமே இல்லாமல் மற்ற நாடுகள் ஆப்ஷன் பார்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க மற்ற நாட்டுக்கு போயிடுவாங்க. இப்போ பிரேசில் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, நம்ம ஏன் அமெரிக்காக்கிட்ட இருந்து இறக்குமதி பண்ணோம், அதே பொருள் வேற யாருக்கிட்ட வாங்க அப்படின்ற ஒரு யோசனைக்கு வருவாங்க. ஏன்னா அது அவங்க கிட்ட மட்டுமே இருக்கா அப்படின்னா கிடையாது, எல்லாத்துக்கிட்டையும் இருக்குது. நீ இல்லைன்னா இன்னொருத்தர். இப்போ ரேர் எர்த் எலிமெண்ட்டு இவங்க கிட்ட மட்டும் இருக்குது அப்படின்னா அது மாட்டிப்பாங்க. ஆனால் இங்கே இப்போ இவங்க போடப்படுகிற தடைகள்லாம் அப்படி கிடையாது, அது மாற்று விதமாக இருக்குது. அதனால் அமெரிக்காவோட விவசாயிகளே தனது கவலை தெரிவித்திருக்கிறாங்க. ஐயா ட்ரம்ப் ஐயா கொஞ்சம் பார்த்துங்க ஐயா, நாங்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளும் ஏற்றுமதி பண்ண முடியாமல் இறக்குமதி பண்ண முடியாமல் தடுமாறுறாங்க. உங்களுக்கு இந்த வரைபடத்தை காட்ட விரும்புகிறேன் நான். இதெல்லாம் பர்சன்டேஜ் போட்டிருக்கு பார்த்தியா? அமெரிக்காவுடைய 50 மாகாணங்கள் அதிகபட்சமானா மோண்டோனா அப்படின்ற ஒரு மாகாணம் தான் 93% கனடா கிட்டேருந்து இறக்குமதி பண்ணுறாங்க. மீதியெல்லாம் 68% அதிகமாக பண்ணுறாங்க, 57. இது எல்லாமே இறக்குமதி பண்ணுற பர்சன்டேஜுங்க. இப்போ இவங்க எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னா, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக விலை கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அதாவது அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ சொல்கிறாங்கன்னா, மாதத்துக்கு இந்திய மதிப்பில் 80,000 ரூபாய் மேலே, 86,000 ரூபாய் மேலே, அவங்க மதிப்பில் $1000 மேலே நாங்கள் எக்ஸ்ட்ரா செலவு பண்ண வேண்டி இருக்கிறதா நீங்கள் வரி விதிக்கிறதுனால தன் சொந்த மக்களை பாதிக்கிறதுன்றாங்க. ஒன்று. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இரண்டு கலர் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். சிவப்பு கலர்லாம் வந்து இறக்குமதி பண்ணுறாங்க கனடாவுக்கு, அது இவங்களும் ஏற்றுமதி பண்ணுறாங்க. நார்த் டக்கோட்டான்ற பகுதியில் பாருங்கள், 82%க்கு மேலே அவங்களுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. பட் ஏற்றுமதியும் அங்கே 25% வரி விதிக்கிறதுனால அவங்க அந்த வாங்கும் திறன் குறையுது இல்லையா, அப்போ அவங்களுக்கும் பாதிக்கப்படுறாங்க. அப்போ இரண்டு தரப்புலையுமே பாதிக்கப்படுறாங்க. அடுத்தடுத்த புகைப்படங்கள் என்ன, கனடா கிட்ட இருந்து அவங்க என்னென்ன வாங்குறாங்க அப்படின்னா, ஆயில் அண்டு கேஸ் வாங்குறாங்க ஒரு சில மாகாணங்கள், ஒரு சில மாகாணங்கள் பேக்கரி ப்ராடக்ட் வாங்குறாங்க, ஒரு சில மாகாணங்கள் வந்து மோட்டார் வெஹிக்கிள் வாங்குறாங்க, இது மாதிரி அடுத்தது வாங்குறாங்க. அதே போல தான் மெக்சிகோ கிட்டையும் என்னென்ன வாங்குறாங்கன்னு தெரியுது. அப்போ இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அமெரிக்காவும் இணைந்து தான் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ ஆனால் மிரட்டல் என்பது ஒரு தரப்பில் இருந்து சென்று கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம புரிய வைக்க முடியும். அமெரிக்கா வந்து 40% பாதிச்சது அப்படின்னா கனடா 80% பாதிக்குது. அது இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் அமெரிக்க மக்கள் மிக மோசமான நிலைமைக்கு தள்ளப்படுவார்கள் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. எலான் மஸ்கை வந்து முடிச்சிடணுன்ற மாதிரி ஐரோப்பாவும் வெறி கொண்ட வேங்கைகளாக இருக்கிறாங்க, கனடாவும் வெறி கொண்ட வேங்கைகளாக இருக்காங்க. ஆனால் இந்தியா தான் எலான் மஸ்க்கு கிட்ட 0% வரியிலே நீங்கள் உள்ளே கொண்டு வரலாம் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ன்ற மாதிரி திடீர்னு நேற்று ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அதை நான் செக் பண்ணிட்டு சொல்கிறேன் நான். இப்போ கனடா என்ன சொல்கிறாங்கன்னா, 100% நான் வரி விதிக்க போகிறேன்ட்டாங்க. டெஸ்லா காரங்களுக்கு 100% வரி. முதல்ல உன்னை ஒழிக்கிற, நீ தான் ரொம்ப ஒரு பின்னாடி இருந்து நிறைய ஐடியா கொடுக்குற, முடிச்சிடுற உன்னை அப்படின்ற மாதிரி தான் இப்போ கனடா தரப்புல ரொம்ப காண்டில் இருக்காங்க எலான் மஸ்க் மீது. அதனால் 100% வரி பர்டிகுலராக டெஸ்லா காருக்கு மட்டும் அப்படின்னு ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளூம்பர்க் பத்திரிகைகளை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தொடர்ந்து 3 வாரங்களாக அமெரிக்கானுடைய டாலர் மதிப்பை இழந்து கொண்டிருக்கிறது, மிகப்பெரிய அளவுக்கு லாஸை நோக்கி போயிட்டுருக்கு.
ஈரோவுக்கு எதிராக. இது எல்லாமே இவர் வரி போடுறதுனால வளரவில்லை, இழந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு தகவலுமே சொல்லியிருக்காங்க. ஜப்பான் கிட்ட இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே கொடுத்துருக்காங்க அமெரிக்கா. கிட்டத்தட்ட நீங்கள் உங்களோட ஜிடிபியில் 3% அளவுக்கான பணத்தை நீங்கள் எங்கள் பக்கம் திருப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கான ஆயுத உதவிகளும் சரி, ஜப்பானுக்கான முழு பாதுகாப்பையும் நாங்கள் கொடுக்குறோன்ற அக்ரிமெண்ட் ஆல்ரெடி ஒப்பந்தம் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்றாங்க. ஜப்பான் கரெக்டு தான், பட் சமீப காலமாக எப்பவுமே இல்லாத அளவுக்கு ஈல்டு அந்த பத்திர பதிவுன்னு சொல்லுவாங்கல்ல, அரசாங்க பத்திரங்களை வந்து வட்டிக்கு விடுவாங்கல்ல, அந்த வட்டி விகிதம் வந்து 2009க்கு அப்புறம் இப்போ தான் 1.5% அளவுக்கு ஹையஸ்ட் ஆயிருக்கான். 10 வருஷத்துக்கு அப்புறம் பெரிய அளவுக்கு உயர்ந்திருக்கிறது தான் இதுவே பெரிய ஒரு டேஞ்சருக்கான அறிகுறின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ 10 வருஷத்துக்கு என்ன பண்ணுவாங்க, கடன் பத்திரங்களை வெளியிடும்போது வட்டி விகிதம் அதிகமாக இருந்தது அப்படின்னா அதை ரிட்டர்ன் பே பண்ணும்போது அந்த நாட்டுக்கு பெரிய சிக்கல் வரும். இதுக்கு முன்னே ஜஸ்ட் ரொம்ப கம்மி பர்சன்ட் வட்டி தான் இருந்தது. இப்போ 1.5% ரொம்ப பெருசாக பார்க்குறாங்க இப்போ ஜப்பான். அதையும் கொஞ்சம் கருத்தில் பாருங்கள். இன்னொரு விஷயம் என்னன்னா, ட்ரம்ப் அவர்கள் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த செமிகண்டக்டர் ப்ரொடக்ஷன் பண்ணுற நிறுவனங்களுக்கெல்லாம் பைடன் நிர்வாகம் வந்து 52 பில்லியன் பக்கம் சப்சிடி மாதிரி கொடுத்தாங்க. எதுக்காக இந்த சப்சிடி அப்படின்னா, சீனா மீது நீங்கள் பொருளாதார தடையை போடணுன்னாங்க. சரி, அவங்களும் வந்து பொருளாதார தடை போடும்போது அப்போ பைடன் நிர்வாகத்துக்கிட்ட வந்து ஒரு முறையீடு வைக்கிறாங்க. ஐயா, நாங்கள் பொருளாதார போட்டால் எங்களுக்கு ஏகப்பட்ட லாஸ் ஆகுது, அந்த லாஸை நாங்கள் எப்படி சரி கட்டுறதுன்னு கேட்கும்போது, சரி ஓகே, உங்களுக்கு அந்த லாஸை நான் என்ன பண்ணுறேன், சப்சிடியாக கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அமெரிக்கா என்ன கேட்குறாங்கன்னா, நம்ம சப்சிடி கொடுக்கறனால என்ன பெருசாக அவங்க வளர்ந்துருக்காங்க பாருங்கள், அங்கே TSMC வந்து 100 பில்லியனுக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அதை விட வேறு என்ன நம்மளுக்கு வேணும், அதனால் ஏப்பா அதை நிறுத்து, அந்த சப்சிடியை நிறுத்து அப்படின்ற மாதிரி இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. அப்போ சப்சிடி நிறுத்தினா என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் அவங்க சீனாவுக்கு நாங்கள் கொடுக்குறோன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் சீனா என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கப்புறம் உங்கள் செமிகண்டக்டர் தேவையில்லப்பா, நாங்களே போதிய அளவுக்கு வளர்ந்துட்டோன்ற மாதிரி தான் அவங்க தரப்பில் தயாராக இருக்கிற மாதிரி தான் செய்திகள் வந்திருக்கிறது. வெள்ளை மாளிகையுடைய செய்தி தொடர்பாளர் கரோலினா லெவிட் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்கள் ட்ரம்ப் அவர்கள் பேசும்போது 76% மக்கள் வந்து அதை வாட்ச் பண்ணியிருக்காங்க, அதை கேட்டிருக்காங்க அந்த ஸ்பீச் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஐயா, அந்த ஸ்பீச் கேட்டதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் பனாமா விஷயத்தில் நீங்கள் தப்பாக சொல்லிட்டீங்க. பனாமாலாம் நாங்கள் இன்னும் யாருக்கும் விற்கலையே, எதுவும் பண்ணலையே, அது எங்கள் கட்டுப்பாடு தான் இருக்குது, ஏன் ட்ரம்ப் அவர்கள் அந்த இடத்துல போய் பேசினார் அப்படின்னு மறுபடியும் பனாமானுடைய பிரசிடென்ட் வந்து ஒரு கால் கொடுத்துருக்கிறார். அதுக்கு அமெரிக்கா தரப்புல வந்து பனாமா உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்குது, ஆனால் அந்த நிறுவனங்கள் பிளாக் ராக்கான எங்கள் நிறுவனத்துக்கு வந்து விட்டது, அதை தான் நாங்கள் கூறியிருக்கிறோம்ன்றாங்க. அப்படின்னா நாங்கள் அதையும் மறுபரிசீலனை பண்ணுறோமோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல்கள். இந்திய நிறுவனத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டை சுமத்தியிருக்காங்க. ஒஹியோ ஸ்டேட் யூனிவர்சிட்டி என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஆராய்ச்சி ஒன்று பண்ணியிருக்காங்க. குறிப்பாக இந்தியானுடைய ஜெனிரிக் ட்ரக்ஸ், ஜெனிரிக் மருந்துகள் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து ஆராய்ச்சி பண்ணதில் 54% வந்து கொஞ்சம் அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சிவியர் அட்வர்ஸ் ரியாக்ஷன்னா ஹாஸ்பிட்டலைஸ்டு, டிசபிலிட்டி, அப்புறம் ஈவன் இறக்குறது கூட வாய்ப்புகள் இருக்குது. இந்த மருந்துங்கள்லாம் போதிய அளவு கொஞ்சம் தரக்கட்டுப்பாடு இல்லாமல் தயாரித்து அனுப்பியிருக்காங்க அப்படின்ற ஒரு பகீர் குற்றச்சாட்டு. அங்கே இருக்கக்கூடிய FDA inspection வந்து எப்படி இதை வந்து கோட்டை விட்டாங்க? இந்தியாவிலேருந்து வரக்கூடிய மருந்துகள் எல்லாமே வந்து ரொம்ப மோசமான தரக்கட்டுப்பாடு இருக்குது, எல்லாமே சைடு எஃபெக்ட் கொடுக்குன்ற மாதிரி திடீர்னு அந்த ஒகிகோ ஸ்டேட் யூனிவர்சிட்டி ஆராய்ச்சி பண்ணி ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அமெரிக்கா எப்படி இந்தியா கிட்ட இருந்து அதிகமாக இறக்குமதி பண்ணாங்கன்னா, 2023 என்னாச்சுன்னா அமெரிக்கா வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான அந்த ஃபார்மா பெரிய அடி, ஒரு 125 மெடிசன்ஸ்க்கு மேலே வந்து சுத்தமாக ஷார்ட்டேஜ், ரன்னிங் லோ. அது என்ன பண்ணிட்டாங்க, அப்போ அவசர தேவைக்காக ஒரு சில சட்டத்தை எல்லாம் நாங்கள் ஃப்ளெக்சிபிள் பண்ணி இமீடியட்டாக இறக்குமதி பண்ணோம். அப்படி இறக்குமதி பண்ணும்போது ஒரு சில ட்ரக் எல்லாம் நாங்கள் வெரிஃபை பண்ணாமல் வந்துட்டோன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இது எந்த அளவுக்கான உண்மைத்தன்மை இருக்குன்னு தெரியல. இப்போல்லாம் சமீப காலமாக ஒரு சில நிறுவனங்களையும் ஒரு சில நாடையும் ஒழிக்கணும்னா இதுக்காகவே ஒரு தனியாக ஒரு நாங்கள் ரிசர்ச் சென்டர் வச்சுருக்கிறோம், அங்கே வச்சுருக்கிறோம், இல்லை இது வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாடுகள் மீது தனிப்பட்ட முறையில் திணிப்பதற்குன்னே ஒரு சில நிறுவனங்கள் செயல்பட்டுட்டு தான் இருக்காங்கன்றது அது தெள்ள தெரிந்த விஷயமாகவும் தெரியுது. அதனால் இந்த ட்ரக் நிறுவனமெல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த மாதிரி யூனிவர்சிட்டி ஃபண்டிங்கை கொடுத்து இப்போ ஒரு ரிப்போர்ட் ஒன்று போடுப்பா, நம்ம பேசிக்கலாம், அதுக்கப்புறம் தடை வச்சிட்டாங்கன்னா நம்ம மருந்து சேல்ஸ் ஆயிரும் அந்த அடிப்படையில் சொல்கிறாங்களான்ற இன்னொரு ஆங்கிலையும் பார்க்கலாம். நம்ம எல்லாமே கண்மூடித்தனமாக நம்புவதற்கு இப்போ நிகழ்காலத்தில் இல்லை. என்ன இப்போ நிகழ்காலம் ரொம்ப மோசமாக இருக்கிறதுன்றதை நான் சொல்லிடுறேன். நான் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜெய்சங்கர் அவர்கள் லண்டன் போயிருக்கார். லண்டனில் போயிட்டு பேச்சுவார்த்தைலாம் சில பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக அங்கே இருக்கிறாங்க. அப்போ அங்கேருந்து ஹோட்டல்லேருந்து வெளியே கிளம்பும்போது இந்த காலிஸ்தான் பிரிவினைவாதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க அங்கே என்ன அங்கே யூகேலாம் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லையா, அதனால் கொடியை ஏந்தி வெளியில் போராட்டம் பண்ணுறாங்க. அந்த வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா திடீர்னு எப்படி திடீர்னு கார் முன்னாடி வந்து இந்தியானுடைய கொடியை வந்து இப்படி கிழிச்சு போகிறது, இந்த மாதிரியான செயல்களை ஈடுபட்டிருக்காங்க. அதுக்கு இந்தியா வந்து தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது யூகேவுக்கு. ஏன் என்ன பாதுகாப்பு கொடுக்குறீங்க, பாதுகாப்பு குளறுபடி எப்படி இந்த அளவுக்கு இருக்கிறது? ஏன்னா அவர் உள்ளே இருக்கிறாருன்னு தெரியும், எதுக்காக நீங்கள் முதல்ல சைடில் நிறுத்த வச்சிங்க, இதுதான் உங்களுடைய சுச்சம்மான்னு கேட்குறாங்க. இதே தான் கனடா பண்ண இதே மிஸ்டேக் தான் இப்போ யூகேவும் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதாவது என்ன கேட்க வராங்க அப்படின்னாங்கன்னா, அந்த ஜனநாயக சுதந்திரம் வந்து தவறாக பயன்படுத்தப்படுகிறது, அதுதான் அங்கே கேள்வி. இப்போ இதே கனடாவும் இதே தப்பு தான் பண்ணாங்க, மறுபடியும் அது யூகேல வந்து நிகழ்ந்திருக்கிறது. இதை தடுக்கலைன்னா கொஞ்சம் ரிஸ்காக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் அமெரிக்காவும் தொடர்ந்து யூகேவுக்கு சொல்லப்படுகிற ஒரு விஷயங்கள். அதே போல் இந்த காஷ்மீர் விஷயத்தில் 370 நீக்கினதை பற்றி, 370 நீக்கினதை பற்றி கேள்விகள்லாம் அங்கே யூகேவுடைய பத்திரிகைகள் யூகே எல்லாம் கேட்கப்பட்டதற்கு அதுக்கு பதில் என்ன சொன்னார்னா, இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள், அது கண்டிப்பாக காஷ்மீர் விஷயத்தில் உங்களுக்கு ஏற்ற மாதிரியே சால்வ் பண்ணுறோம், எப்போ நீங்கள் இந்தியா கிட்ட இருந்து திருடின அந்த விலை உயர்ந்த பொருட்கள்லாம் நீங்கள் ரிட்டர்ன் பண்ணுறீங்களோ அன்னைக்கு அந்த காஷ்மீர் விஷயம் வந்து நான் கண்டிப்பாக சால்வ் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு பொடேன்னு ஒரே போட போட்டுட்டார். இது ரொம்ப முக்கியம்.
இந்தியா கிட்ட இருந்து திருடுன அந்த பழைய அந்த ரிட்டர்ன் அந்த பொருட்கள் நிறைய விஷயங்கள் இங்கே திருடிட்டு போனாங்க இல்லையா, அதையெல்லாம் ரிட்டர்ன் கொடுங்க, நான் உங்களுக்கு காஷ்மீர் விஷயத்தை நான் சால்வ் பண்ணி கொடுத்துட்றேன்னு சொன்ன இந்த விஷயம் வந்து பெரிய அளவுக்கு ஒரு பேசு பொருளாக இருந்தது. வீடியோவோட நிறைவு பகுதியில் மெக்சிகோவை பார்த்தரலாம். மெக்சிகோ வந்து எவ்வளோ டேஞ்சரான ஒரு நாடுன்றதை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒரு 7, 9 டெட் பாடிஸ். டெட் பாடிஸ்னால் எல்லாம் கல்லூரி பெண்கள் மாதிரி தான் சொல்கிறாங்க. அதிகபட்ச வயசு 29 வயசு, 21 வயசு, 24 எல்லாம் இதுக்குள்ளே தான் சொல்கிறாங்க. அவங்க எல்லாமே மேபி வெக்கேஷனுக்காக போனாங்களா என்னன்னு தெரியல. ஒரு ஹைவேல நிறுத்தப்பட்ட இரண்டு காரில் வந்து எடுத்து திறந்து பார்க்கும்போது எல்லாமே இறந்த நிலையில் கன்னெல்லாம் ஷூட் பண்ணி ஒரு மாதிரி மோசமான நிலைமையில இருந்தோம்னா கிட்டத்தட்ட 9 பெண்களாம். 9 பெண்களுமே வந்து அவங்க கிட்டத்தட்ட பெல்ட் ஊண்டட் அப்படின்னா மேபி பெல்ட்டில் உடம்பால் அடிச்சிருக்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க, டார்ச்சர் பண்ணியிருக்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க, இல்லை வேறு விதமாக பாலியல் துன்புறுத்தல் கூட செஞ்சுருக்கலான்றாங்க. இவங்கெல்லாம் யார் என்னன்னு விசாரணை நடத்திட்டு இருக்காங்களாம். 9 பேர் மேபி டூரிஸ்ட்டாக வந்தாங்களா, இல்லை அங்கே இருக்கக்கூடிய கல்லூரி பெண்களா, இல்லை யார் இப்படி பண்ணாங்கன்னு தெரியல. இது எல்லாமே ட்ரக் கார்டல்ஸுகளாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது கிளாடியா ஷென்பாம் அவர்கள் இதெல்லாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாகவும் இருக்கிறதுன்ற மாதிரி இன்றைக்கி அமெரிக்கா தரப்பில் இதையும் மேற்கோள் காட்டி சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.